Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறப்பான தொடர்களும் பொன்மொழிகளும் அதை கூறியவரையும் பார்க்க போகிறோம். பாருங்கம்மா, இப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்ற சிறப்ப தொடரை கூறியவர் ஐயன் ஆரிதன். ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே என்னும் புறநானூரை பாடியவர் நக்கீரர். செல்வத்து பயனே ஈதல், இதுவும் வந்து ப புறநானூரில் உள்ள ஒரு அடிதான். இதை எழுதியவரும் நக்கீரர் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புறநானூறு அடியை எழுதியவர் கணியன் பூங்குன்றனார். பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே என்னும் புறநானூற்று அடியை எழுதியவர் கணியன் பூங்குன்றனார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இதுவும் புறநானூரில் உள்ள ஒரு அடிதான். இதை கூறியவர் பாண்டியன் நெடுஞ்செழியன். நல்லது செய்தல் ஆரீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன், இதுவும் புறநானூரில் உள்ள ஒரு தொடர்தான். இதை எழுதியவர் நரிவெரு உத்தலையார். அடுத்து பாருங்க, இன்னாது அம்ம இவ்வுலகம் என்னும் தொடரை புறநானூரில் எழுதியவர் கூறியவர் ப ப பக்குடுக்கை நன்கணியார். பக்குடுக்கை நன்கணியார். அடுத்து பாருங்க, உண்டால் அம்ம இவ்வுலகம், இதுவும் புறநானூரில் உள்ள ஒரு தொடர் தான். இதை கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம் பெரும் வழுதி. தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்னும் புறநானூற்று அடியை கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. மயக்குறு மக்களை இல்லோர்க்கும் பயக்குறை இல்லை என்னும் புறநானூற்று அடியை கூறியவர் பாண்டியன் அறிவுடை நம்பி. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்னும் தொடரை கூறியவர் ஔவையார். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே என்னும் புறநானூற்று அடியை கூறியவர் பொன்முடியார். கற்றது கைமண் அளவு கல்லால கல்லாதது உலகளவு என்னும் பொன்மொழியை கூறியவர் ஔவையார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்னும் பொன்மொழியை கூறியவர் ஔவையார். அடுத்து பாருங்க, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்னும் கூற்றை கூறியவர் முருகன். முருகன் ஔவையாரை பார்த்து கே கேட்பது யார் யாரிடம் அப்படின்னு வந்துச்சுன்னா முருகன் ஔவையாரிடம்.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு இன். இதை கூறியவர், இந்த பொன்மொழியை கூறியவர் யார்? பழமொழியை கூறியவர் ஔவையார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இந்த பழமொழியை கூறியவரும் ஔவையார் தான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இந்த பொன் இந்த பொன்மொழியை கூறியவரும் ஔவையார் தான். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். இந்த பொன்மொழியை கூறியவரும் ஔவையார். பசி வந்திட பத்தும் பறக்கும் என்னும் பழ பொன்மொழியை கூறியவர் ஔவையார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ என்னும் பொன்மொழியை கூறியவர் ஔவையார். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்னும் தொடரை கூறியவர் கலி என்னும் தொடரில் என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இந்த தொடர் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அதை எழுதியவர் இளங்கோவடிகள். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இந்த தொடர் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். இதை கூறியவர் இளங்கோவடிகள். அடுத்து பாருமா, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த தொடர் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். எழுதியவர் இளங்கோவடிகள். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. இந்த தொடரை கூறியவர் காரைக்கால் அம்மையார். நல் நல்லவர்க்கில்லை நாளும் கோளும். நல்லவர்க்கு இல்லை நாளும் கோளும் என்னும் பொன்மொழியை கூறியவர் சம்பந்தர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். நமன்னா யமன். இந்த பொன்மொழியை கூறியவர் திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே. இதை கூறியவரும் திருநாவுக்கரசர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்னும் பொன்மொழியை கூறியவர் திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே என்னும் தொடரை கூறியவர் திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் தொடரை கூறியவர் திருமூலம் திருமூலர் சாரி. அடுத்து பார், அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்னும் தொடரை கூறியவர் திருமூலர். நல்லா பார்த்துங்க, அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் எனும் தொடரை கூறியவர் திருமூலர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்னும் தொடரை எழுதியவர் ஆண்டாள். கல்வி அழகே அழகு என்னும் பொன்மொழியை கூறியவர் குமரகுருபர் குமரகுருபரர். சிந்தையின் நிறைவே செல்வம் என்னும் பொன்மொழியை கூறியவர் குமரகுருபரர்.
பிரம்மன் படைப்பிலும் புலவன் படைப்பு பெருமை உடையது. இந்த சொற்றொடரை கூறியவர் குமரகுருபரர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்னும் பொன்மொழியை கூறியவர் ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் ராமலிங்க அடிகளார். பசித்திரு தனித்திரு விழித்திரு என்னும் பொன்மொழியை கூறியவர் ராமலிங்க அடிகளார். அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் அருட்பாட்டு என்னும் பொன்மொழியை கூறியவர் ராமலிங்க அடிகளார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறியவர் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று கூறியவர் பாரதியார். மனதில் உறுதி வேண்டும் என்று கூறியவரும் பாரதியாரே. காதல் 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 போயின் சாதல் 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 என்று கூறியவரும் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று முழக்கமிட்டவர் பாரதியார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று கூறியவர் பாரதியார். ஓடி விளையாடு என்று ஓடி விளையாடு பாப்பா என்று கூறியவர் பாரதியார். தையலை உயர்வு செய், தையலை தையல்னா மகளிர்மா, தையலை உயர்வு செய் என்று கூறியவரும் பாரதியாரே. மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உள்ளத்து உள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று முழக்கமிட்டவர் நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று பெருமைப்பட்டவர் நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று உணர்த்தியவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று கூறியவரும் பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம் என்று முழக்கமிட்டவர் பாரதிதாசன். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே என்று முழக்கமிட்டவர் பாரதிதாசன். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று கூறியவர் பாரதிதாசன். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்று முழக்கமிட்டவர் பாரதிதாசன். பெரிய மனுஷன் புழுகினாக்க பேப்பரிலே போடுறான், சின்ன மனுஷன் புழுகினாக்க செயலுக்குள்ளே போடுறான் என்று கூறியவர் கொத்தமங்கலம் சுப்பு.
வீடு வரை உறவு வீதி வரை மனைவி என்று பாடியவர் கண்ணதாசன். போற்றுபவர் போற்றட்டும் புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும் என்று கூறியவர் கண்ணதாசன். மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் என்று கூறியவரும் கண்ணதாசன். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மணமுண்டு என்று கூறியவர் கண்ணதாசன் அறிஞர் அண்ணா. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மணமுண்டு என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. எதையும் தாங்கும் இதய இதயம் வேண்டும் என்று கூறியவரும் அறிஞர் அண்ணா. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று பாடியவர் தாயுமானவர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று கூறியவர் அப்பர். விழுமின் எழுமின் அயராது எழுமின் என்று கூறியவர் விவேகானந்தர். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று கூறியவர் கபிலர். மாசறு பொன்னே வலம்புரி முத்தே காசறு விரையே கரும்பே தேனே என்னும் சிலப்பதிகார அடிகளை பாடியவர் இளங்கோவடிகள்.